அது என்னமோ சில ஹீரோக்களும் சில ஹீரோயின்களும் சேர்ந்தா அந்த படம் எத்தனை முறை அவங்க சேர்ந்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது. அதே மாதிரி சில ஹீரோக்களும் இயக்குநர்களும் சில ஹீரோக்களும் தயாரிப்பாளர்களும் திரும்ப திரும்ப படம் பண்ணால் கூட அந்த படங்கள் வந்து வெற்றி அடையாது. அது என்னமோ தெரில, சில நெகட்டிவ் சென்டிமெண்ட்டில் அப்படிப்பட்ட சென்டிமெண்ட் இருக்குது. இப்போ அதே சென்டிமெண்ட் தான் நம்ம super star ரஜினிகாந்தையும் வாட்டி வதைக்குதோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தொடர்ச்சியாக சில சம்பவங்கள் நடக்குது. என்ன அப்படின்னா, நம்ம super star ரஜினிகாந்த்கள் எத்தனையோ தயாரிப்பாளர்களுக்கு பணத்தை வாரி கொட்டியிருக்காரு தன்னுடைய பட வசூல் மூலமாக. ஆனால் ஒரே ஒரு பிரம்மாண்டமான தயாரிப்பு நிறுவனம் தொடர்ச்சியாக ரஜினி வச்சு எடுக்கும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய சரிவுக்கோ இல்லை சிக்கலுக்கோ ஆளாகிறாங்க. வேற யாரு? நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம super star கூட அவங்க இணைந்த முதல் படம் பிரம்மாண்ட இயக்குனரோட 2.0 அப்படிங்கிற படம் தான் எந்திரன் பார்ட் 2. அந்த படம் ஷூட்டிங் முடிஞ்சு ரிலீஸுக்குள்ளேயே படாத பாடுபட்டுருச்சு. ஆக்சுவலி அந்த ஹார்ட் டிஸ்கே பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஃபாரின் கம்பெனியில் மாட்டி அந்த கம்பெனிக்கு பேங்க் சீல் வச்சு கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக அந்த 2.0 படம் வந்து அந்த ஆஃபீஸ் ஹார்ட் டிஸ்க்லேயே தூங்கிட்டு இருந்துச்சு. இது மாதிரி ஏகப்பட்ட சிக்கல்கள். ஆனாலும் எந்திரன் முதல் பாகத்தளவுக்கு இரண்டாம் பாகம் இல்லை அப்படிங்கிற ஒரு கெட்ட பேர் வாங்குச்சு இந்த 2.0 படம். நம்ம லைக்காவும் சூப்பர் ஸ்டாரும் சேர்ந்த அந்த முதல் படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலா. ஆக்சுவலி காலா படத்தோட தயாரிப்பாளர் நம்ம தனுஷ் தான். ஆனாலும் கூட அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம். காலாவோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே கிளியராக தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் super star ரஜினிகாந்த் நடித்த darbar அப்படிங்கிற படம். அந்த படத்தோட ப்ரொடியூசரும் நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான். ஸோ தர்பாரோட ரிசல்ட்டும் நமக்கு தெரியும், மிகப்பெரிய டிசாஸ்டர் அப்படிங்கிற பேரோட அந்த படம் வந்து அப்படியே பெட்டிக்குள்ளே போயிடுச்சு. ஸோ வசூல்லையும் அந்த படம் மிகப்பெரிய தோல்வி, விமர்சன ரீதியாகவும் அந்த படத்தை எல்லாருமே வந்து திட்டி தீர்த்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போது சமீபத்திய உதாரணம் lal salaam. aishwarya rajinikanth இயக்கத்தில் நம்ம super star rajinikanth கஸ்டோல் அப்படிங்கிற பேரில் முழு நீள படத்துலையும் அவர் நடிச்சிருந்தார். அந்த படத்தோட ரிசல்ட்டு darbar அதுக்கு முந்தைய ரஜினியோட எல்லா தோல்வி படங்களை விட மிக மிக மோசமான ஒரு தோல்வி படமாக lal salaam அமைஞ்சிருச்சு. நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான் இது வந்து தயாரிப்பாளர். ஒரு பக்கம் அவங்க வந்து வெற்றி அப்படின்னு வழக்கமாக எல்லாரும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை சொல்லிட்டு இருக்காங்க. பட் அந்த படம் மிகப்பெரிய தோல்விங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போது அடுத்ததாக நம்ம தாசே ஞானவேல் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிச்சிருக்க படம் தான் வேட்டையன். jai bhim டைரக்டர். நிச்சயமாக ஸ்கிரிப்டில் வந்து வேற லெவலில் ஒரு காட்டு காட்டியிருப்பாருன்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா rajinikanth அவர்கள் அதில் எப்படி செட் ஆவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. இருந்தாலும் கூட அந்த படத்தை வந்து ரொம்பவே செதுக்கிட்டு இருக்காரு தாசே ஞானவேல். இப்போ இந்த படத்தோட தயாரிப்பாளரும் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான். ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 2.0, காலா, darbar, lal salaam இந்த வரிசையில் வேட்டையனும் வந்துருமோ அப்படிங்கிற பயம் இயல்பாகவே எல்லோருக்குமே இருக்குது. ஆனாலும் கூட நிச்சயமாக தாசே ஞானவேலும் super star rajinikanth உம் அந்த விஷயத்தை மிகப்பெரிய அளவில் ஒட்டச்சி அந்த படத்தை வேற லெவலில் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லிக்கலாம். ஸோ அந்த நெகட்டிவ் சென்டிமெண்ட் இந்த வேட்டையன் படத்தின் மூலம் தகர்க்கப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம நம்பலாம்.